அப்போது சிறுவன் அவர், அவருக்கு தியானம் பண்ணவும் அமைதியாக இருக்கவும் ஒரு இடம் தேவைப்பட்டது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய பாதாள லிங்கம்னு ஒரு இடங்க உள்ளே இருக்கும். அதுக்குள்ளே போய் பகவான் உட்கார்றார். அது என்னென்னா, அங்கே பூரான், தேழு, எல்லா விதமான ஜந்துக்களும் அங்கே சுற்றுது. பகவான் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அங்கேயே இருக்கார். இப்படி இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, பகவானுடைய அந்த தேளும் அந்த பூரான் இதெல்லாம் கடிச்சு கடிச்சு பகவானுக்கு எல்லா சைடும் ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எதுவுமே பொருட்படுத்தலைங்க, பகவான் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கார். இங்கே பகவான் இருக்காருன்ற கேள்விப்பட்ட சேஷாதிரி சுவாமிகள், அவர் ஒரு மிகப்பெரிய மகான், அவருக்கு தெரியுதுங்க இந்த மாதிரி ஒரு சுவாமி வந்திருக்குன்னு தெரிஞ்சு அவர் தான் வந்து பகவான் அங்கே பாதுகாக்கிறார். அப்போது ரத்னம்மாள்னு ஒரு அம்மா அவங்க வராங்க. அப்புறம் கூட தேவராஜ முதலியார்னு ஒருத்தர் இருக்கார். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பகவானை பத்திரமா பார்க்கணுன்னு சொல்லி அங்கே தோட்டக்காரராக இருக்காருங்க பழனிசாமின்னு ஒருத்தர், அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இந்த பழனிசாமின்றவர் தான் பகவானை கவனிச்சுக்கிறாரு. இந்த ரத்னம்மா வந்து பகவானுக்கு வற்புறுத்தி உணவு கொடுக்குறாங்க. பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்றாரு. அதன் பிறகு ஒரு நாள் பகவான் அந்த எண்ணெய் போட்டு சீக்கா போட்டு குளிப்பாட்டி எடுக்கிறாங்க. உடலெல்லாம் புண்ணு, ரத்தம், அதாவது அப்படி ஒரு காட்சிங்க. எந்த விதமான சலனம், அதாவது அந்த உடல் நிலையை தாண்டி தான் உடல் அல்லன்ற நிலையில் பகவான் இருக்கிறதுனால எத்தனை வலி வழி இது பெயின் இருந்தாலும் வலி வந்தாலும் பொறுத்துக்கிட்டு பகவான் இருக்கார். ஸோ பகவானுடைய நிலை அங்கே அப்படி இருக்குது. இதை பார்த்த சேஷாதிரி சுவாமிகள், அதாவது அவரை ஒரு மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா சின்ன சேஷாதிரி வந்துட்டாருன்றாங்க. அப்போ எல்லாரும் பிராமண சுவாமின்னு வந்துடுறாங்க. இப்படி ஒரு தேஜஸோட ஒருத்தன் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த பகவானை பற்றிய புகழ் வெளியே பரவ ஆரம்பிக்குதுங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.